Hello friends, welcome to Nellai lovers. Friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது நம்ம வீட்டில் தலைவாசல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு வீட்டுடைய செல்வ வளத்தை நிர்ணயிக்கக்கூடியது. அந்த தலைவாசலை நம்ம எந்த மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் செல்வத்தை ஈர்க்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்குள்ள மரியாதையை நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம வீட்டில் நிச்சயமாக செல்வ வளம் பெருகும். நம்ம வீட்டில் செல்வம் சேர்வதற்கும் செல்வம் சேராமல் தங்குவதற்கும் இந்த தலைவாசலை நம்ம ஒழுங்காக பராமரிக்காதது தான் காரணம். அந்த வகையில் இப்போ நம்ம அந்த தலைவாசல் கதவை நம்ம எப்படி திறக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த தலைவாசல் கதவை நம்ம காலையில் நம்ம திறக்கும்போது பெண்களாகி நம்ம நெத்தியில் வந்து கண்டிப்பாக குங்குமத்தை வச்சுட்டு தான் கதவை திறக்கணும், சரியா? அதே மாதிரி அந்த கதவை திறக்கும்போது நம்ம அஷ்டலட்சுமிகளையும் மனதார நினைத்து அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு போற்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கதவை திறக்க வேண்டும். அப்புறம் அந்த கதவை முன்வாசல் கதவை நம்ம திறக்கும்போது நமக்கு பின்வாசல் கதவு இருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னா அதை கண்டிப்பாக நம்ம த ஃபஸ்ட்டு திறந்துட்டு அதுக்கப்புறம் தான் இதை திறக்கணும். அப்படி கதவு இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு ஜன்னல் கண்டிப்பாக இருக்கும். அதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தலைவாசல் கதவை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும், எப்போவுமே திறக்கணும். அதுக்கப்புறம் இந்த இந்த பிரதான வாசல் வந்து எப்போவுமே மற்ற கதவை விட பெருசாக தான் இருக்கணும். இது மட்டும்தான் ஒரு வீட்டில் ராஜ கதவு அப்படிங்கிற ஒரு பேர். அதனால் இது வந்து எப்போவுமே மற்ற கதவை விட இதுதான் பெருசாக இருக்கணும். மற்ற கதவு சிம்பிளாக இருந்தால் பரவாயில்ல. அதே மாதிரி நம்ம வாசலில் வந்து ரெண்டு கதவு மேலே ரெண்டு கதவை வச்சு மெயின் டோர் வச்சு வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னோன்னா ரெண்டு கதவையும் ஒரே டைமில் தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணணும். ஏன்னா இப்போ இந்த கோயிலில் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த வாசல் திறக்கிறாங்க அப்படிங்கும்போது எப்படி திறப்பாங்க, ரெண்டு கதவையும் ஒன்று போல் தான் திறப்பாங்க. அதே மாதிரி நம்ம வீடுங்கிறது ஒரு கோயில் மாதிரி தான். அதுக்குள்ளே கதவை நம்ம திறக்கும்போதும் அதே மாதிரி ரெண்டு கதவு இருந்துச்சுன்னா ஒரே டைமில் தான் ரெண்டு கதவையும் நம்ம கண்டிப்பாக திறக்க வேண்டும். அப்புறம் நிலைவாசல் கதவில் எப்போனாலும் தூசி படியாமல் பார்த்துக்கிடுங்க. வாரம் ஒருக்காவது அதை நம்ம வந்து நல்லா தொடச்சி சுத்தமாக வச்சிக்கணும். ஏன்னா அதுதான் ஒரு வீட்டினுடைய உயிர் வாசல், சரியா? அதுக்கப்புறம் அந்த இதில் நிலைவாசப்படியில் வந்து மஞ்சள் குங்குமம் இல்லாமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக அந்த வாசலுக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் வைத்தே தான் தீரணும். அப்போ அது இதுதான் செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடியது. அந்த வாசல் வந்து பார்க்க மங்களகரமாக இருக்கும்போது மகாலட்சுமி அம்மையார் நம்ம வீட்டை நோக்கி வருவாங்க.